Hi friends, welcome to our channel Swathijai lifestyle. எனக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சைடு இன்கம் நம்ம எப்படி வந்து வளர்த்துக்கிறது. நமக்கு ஒரு இந்த காலகட்டத்தில் நமக்கு ரொம்ப தேவையான விஷயம் பார்த்தீங்கன்னா பணம். பணம் இல்லை அப்படின்னா நமக்கு வாழ்க்கையே கஷ்டமாக தெரியும். அந்த அளவுக்கு பணம் வந்து ரொம்ப முக்கியத்துவம் எடுக்குது நம்ம வாழ்க்கைக்காக. இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக போகணும் அப்படின்னா அதுக்கு ஒரு முக்கியமான விஷயம் தேவை அப்படின்னா பணம் தான். நம்ம ஒரு வேளை சாப்பிடணுன்னாலும் பணம் வேணும், ஒரு வேளை தண்ணி குடிக்கணும் அப்படின்னாலும் பணம் வேணும். அந்த பணத்துக்கு நம்ம ஒரு சில அளவுகளுக்கு ஒரு சைடு இன்கமோ ஒரு பிஸ்னஸோ எக்ஸ்ட்ராவாக நம்ம செஞ்சோம் அப்படின்னா நமக்கு அந்த பணம் அப்படின்றது கிடைக்கும். அதுவும் நம்மளை சுற்றி இருக்கிற மக்கள் எந்த அளவுக்கு பணம் இல்லை அப்படின்னா கேவலமாக பேசுவாங்க அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நார்மலாக நம்ம எல்லார் வீட்லேயும் நடக்கிற அளவுக்கு தான் பேசுவாங்க. அவரோட கேரக்டரை எப்பவுமே அவங்க பார்க்க மாட்டாங்க. அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்றது யோசிக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க கிட்ட பணம் இருக்கா, இருந்தால் நம்ம நல்லா பேசலாம், பணம் இல்லைன்னா அம்மா அவங்க கிட்ட பேச வேணாம் அப்படின்ற காலகட்டத்தில் தான் நம்ம இருக்கோம். அதுக்கு நமக்கு ஒரு ஸ்மால் பிஸ்னஸ் அளவுக்காச்சும் ஒரு இன்கம் நமக்கு தேவையானதாக இருக்குது. ஒரு பெஸ்ட் பிஸ்னஸ் ஐடியாஸாக கண்டிப்பாக இது இருக்கும். உங்களுக்கு ஒரு சில ஐடியாஸும் நான் கொடுக்குறேன். என்னை சுற்றி இருக்கிறத நடக்கிற விஷயங்களை தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். இதை நீங்கள் ஒரு பேசிவ் இன்கமும் எடுத்துக்கலாம், ஒரு சைடு இன்கமாக எடுத்துக்கலாம், இது ஒரு பிஸ்னஸாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ trending எப்பவுமே இருக்கிறது, இப்போன்னு கிடையாது, எப்பவுமே trending இருக்கிறது பார்த்தீங்கன்னா சாரீஸு, குர்த்திஸு, நைட்டிஸ். லேடிஸ்க்கு, பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்காக இருந்தாலும் சரி, ஆனால் பெண் பிள்ளைகளுக்காக இருந்தாலும் சரி, பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச விஷயம் சாரீஸ், குர்த்திஸ், நைட்டிஸ். எப்பவுமே வாங்கிட்டே இருப்போம். அது எந்த அளவுக்கு அப்படின்னா நமக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமே என்ன, நம்ம மூடு ஒரு மூட் ஸ்விங்ல இருக்கோம், ஒரு மென்டல் டிப்ரெஷன்ல இருக்கோம் அப்படின்னா ஒரு சாரீ எடுக்க போகலாம், ஷாப்பிங் போகலாம் அப்படின்னாலே நமக்கே ஒரு பூஸ்ட் எனர்ஜி ஆகிடும். அந்த அளவுக்கு பெண்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச விஷயம் சாரீஸ், குர்த்திஸ், நைட்டிஸ். வீட்டில் போடுறதுக்காக இருந்தாலும் வெளியே போட்டு போகிறதுக்காக இருந்தாலும் இதை ரொம்ப பிடிக்கும். இதை வந்து நீங்கள் ஒரு பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ணால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா போகும். ஒரு பிஸ்னஸ் என்னால் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு எனக்கு பணம் இல்லை அப்படின்னா நான் உங்களுக்கு ஒரு சின்ன சஜஷனாக சொல்கிறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நீங்கள் ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி சீரியல், இப்போ நம்ம நார்மலாக எடுத்துக்கலாமே, ஒரு விஜய் டிவி ஏரியில் காலையிலேருந்து நைட்டு வரையும் சீரியல்ஸ் போடுறாங்க அப்படின்னா அதில் ஒரு குறிப்பிட்ட சீரியல்ஸ் வந்து ரொம்ப trending இருக்கும். அந்த trending இருக்கிறத விட அந்த சீரியல் ஹீரோயினுக்கு ரொம்ப வந்து அதிகமான ஃபேன்ஸ் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அந்த trending அந்த சீரியல் இருக்கு, அந்த ஹீரோயினும் trending இருக்காங்க அப்படின்னா அவங்க வியர் பண்ற சாரீஸ் கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஃபோனில் ஸ்க்ரீன்ஷாட்டாக எடுத்துட்டு வச்சு அதை சர்ச் பண்ணுங்க. அமேசானில் கிடைக்குதா, ஃப்ளிப்கார்ட்டில் கிடைக்குதா, மீஷோவில் கிடைக்குதா, அதை எடுத்துட்டு அதை ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஆர்டர் பண்ணிட்டு அதை ஒரு ரீல்ஸாவோ இல்லை ஒரு லாங் வீடியோவாவோ நீங்கள் வந்து உங்கள் வாய்ஸ் மட்டும் கொடுக்கலாம், உங்கள் கைகள் தெரியலாம், ஆனால் உங்கள் ஃபேஸ் தெரியறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா அந்த ஹீரோ நீங்கள் வந்து ஒன்றுமே பண்ண தேவையில்ல. அந்த ஹீரோயின் எந்த சேனலில் நடிச்சிருக்காங்க, என்ன சீரியலில் நடிச்சிருக்காங்க, என்ன சீரியலு, அவங்க எந்த எபிசோடில் இதை போட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கான ரிவ்யூ நீங்கள் வெறும்னு இந்த ஃப்ளிப்கார்ட்டில் இருக்குது, அமேசானில் இருக்குது அப்படின்னு போடாமல் அந்த சாரியை நீங்கள் நேரில் வாங்கி அதோட குவாலிட்டி, அந்த சாரியோட ஃபுல் டிசைன், பார்டர் டிசைன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குது, இதை அவங்க வாங்கலாமா இல்லையா அப்படின்ற ஒரு ரிவ்யூ மாதிரி போட ஆரம்பிச்சிங்க உங்களோட சேனலில். இதை வந்து நீங்கள் சாரியாக இருக்கலாம், ஒரு குர்த்தியாக இருக்கலாம், ஏதோ ஒன்று. ஆனால் இதை வந்து நீங்கள் ஒரு ரிவ்யூ மாதிரி போட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இதனாலையும் நீங்கள் யூடியூப்ல நிறைய ஏர்ன் பண்ணலாம். உங்களால் பிஸ்னஸாக பண்ண முடியல அப்படின்னு பட்சத்தில் நீங்கள் ஒரு யூடியூப் சேனலில் கூட இந்த மாதிரி எடுத்து நடத்தலாம். ஆனால் நீங்கள் வாங்குற எல்லா சாரீஸையும் வாங்கிட்டு ரிவ்யூ போட்டு அப்படியே ரிட்டர்ன் பண்ணிங்கன்னா உங்கள் அக்கௌண்ட் வந்து பிளாக் ஆகிடும். அந்த மாதிரி நீங்கள் பண்ணக்கூடாது. இப்போ ஒரு வாரத்துக்கு ஒரு வீடியோ தான் எடுக்க போகிறேன் அப்படின்னா அந்த வாரத்துக்கு அந்த மாதத்துக்கு நீங்கள் நார்மலாகவே ஷாப்பிங் பண்ணுற ஆளாக இருந்தீங்கன்னா ஒரு 4-5 சாரீஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் 2 ரிட்டர்ன் போட்டு 2 நீங்கள் வச்சுக்கலாம். அந்த மாதிரி பண்ணீங்க. ப்ளஸ் எக்ஸ்ட்ராவாக தீபாவளி பொங்கல் வருது, நம்ம யாருக்கோ கொடுக்க போகிறோம் அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி சாரீஸை வந்து ஹீரோயின்ஸ் போட்டிருக்காங்க அப்படின்னா அந்த சீரியல் ஹீரோயின் போட்டிருக்க மாதிரி எடுத்துட்டு அதை ரிவ்யூ போட்டு நீங்கள் யாருக்காச்சும் கொடுத்துடலாம். இல்லை வந்து அதுவே நீங்கள் வந்து சேல்ஸும் பண்ணிடலாம். அதே யூடியூப்பில் இந்த சாரீ வந்து இவ்வளோக்கு வாங்கினேன், நான் இதை விட கம்மியாக தரேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் சேல்ஸும் பண்ணிக்கலாம். இது ஒரு பிஸ்னஸாகவும் நீங்கள் பண்ணலாம். இல்லை யூடியூப்பில் ஒரு சேனலை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இதை ரிவ்யூவாக கொடுத்து நீங்கள் யூடியூப்பில் ஏர்ன் பண்ணுற மாதிரி பார்த்துக்கலாம். நீங்கள் பண்ணுறோம் விருப்பம் இருக்குது, என்னோடய ஃபேஸ் காமிக்க வேணாம் அப்படின்னா சேனல்லையும் பண்ணுங்கள். இல்லை சாரீஸ் குர்த்திஸ் வந்து ஒரு ஸ்மாலாக ஒரு ஷாப்பில் எடுத்துக்கோங்க. இல்லை உங்கள் வீட்டில் வச்சுக்கிட்டே இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண. இப்போ இருந்து இல்லை, எப்பத்துலேருந்து இந்த மாதிரி trending இல் இருக்குது. மோஸ்ட்டாக ஹீரோயின்ஸ் போடுறதோ இந்த மாதிரிலாம் வந்து நிறைய பேர் விரும்பி கேட்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் இதை சூஸ் பண்ணிக்கலாம் ஒரு பிஸ்னஸாக. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள வச்சுட்டு நம்ம எப்படி ஒரு பிஸ்னஸ் பண்ணுறது, அவங்க சொல்கிற விஷயத்துலேயே நம்ம பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். எங்கள் வீடு பக்கத்தில் ஒரு பிரதர் வந்து ஒர்க் பண்ணுறாரு. அவரோட ஏஜ் பார்த்தீங்கன்னா 25 வயசு. அவர் ஒர்க் பண்ணுற இடத்துல பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் இருக்கு இல்லையா, நம்ம பிளாஸ்டிக் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பிளாஸ்டிக்கில் நூல் எடுத்து ட்ரெஸ்ஸு செய்வாங்க. பிளாஸ்டிக்கில் நூல் எடுத்து ட்ரெஸ் செய்கிறது நார்மலாக நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருக்க விஷயம். அந்த கம்பெனியில் அவர் ஒர்க் பண்ணுறாரு. அந்த கம்பெனியில் அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு 4-5 பேர் தான் அங்கே ஹெட்டாக இருக்காங்க. அங்கே அவங்க எம்டி வந்து சொல்கிறாங்க, நமக்கு வந்து ரெண்ட்டு கொடுத்துருக்காங்கல்லடா கார், அவங்க வந்து சரியே இல்லை, கரெக்டாக காரியம் மெயின்டைன் பண்ண மாட்றாங்க, கரெக்டாக காரியம் ரெண்ட்டுக்கு வந்து கொடுக்க மாட்றாங்க, யாராச்சும் நல்ல ஆளாக இருந்தால் சொல்லுங்க அப்படின்ட்டு அந்த 4 பேர் ஹெட்டாக இருக்காங்களா அவங்க முன்னாடி சொல்கிறாங்க. கரெக்டாக அந்த 4 பேரில் ஒருத்தர் டக்குன்னு கேட்ச் பண்ணிட்டு, நான் கொடுக்குறேன் சார், அதை என்கிட்ட கார் இருக்குது, நான் இப்போ தான் செகண்ட் ஹேண்டில் வாங்கினேன், அதை வந்து நான் நல்லா மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன், சர்வீஸ்லாம் பண்ணி நான் வந்து நம்ம ஆஃபீஸ்க்காக அந்த ரெண்டல் விடுறேன் அந்த காரை அப்படின்னு சொல்லிட்டு அந்த 4 பேர் இருக்கிற இடத்துல இவரோட மைண்ட் செட் எவ்வளோ அழகாக ஒர்க் பண்ணி நான் ரெண்ட்டுக்கு விடுறேன். நம்ம சுற்றி இருக்கிறவங்க சொல்கிறத பார்த்து நம்ம கிராப் பண்ணிக்கணும். என்ன பிஸ்னஸ் பண்ணால் இந்த ஏரியாவில் கரெக்டாக வரும் அப்படின்னு ஒருத்தங்க சொல்கிறாங்க அப்படின்னா அது கரெக்டாக வருமா அப்படின்றத பார்த்துட்டு அந்த இடத்துல நம்மளோட முக்கியமான முயற்சி இருக்கணும். கண்டிப்பாக நம்மளால் அந்த இடத்துல முன்னுக்கும் வந்துட முடியும், ஒரு பிஸ்னஸும் பண்ணிட முடியும். இப்போ அந்த காருக்கு அவர் ரெண்ட்டுக்கு விட்டது 55,000 ரூபாய். அந்த கம்பெனிக்கு ஆள் கொடுத்து வச்சிருக்காரு. ஆளுக்கு பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய் மட்டும்தான் டிரைவருக்கு. மிச்ச 10,000 ரூபாய் பார்த்தீங்கன்னா காரை வந்து பக்காவாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு அவருக்கு 55,000 ரூபாய், 20,000 ரூபாய் போயிடுச்சு. 35,000 ரூபாய் அவரோட லாபமாக இருக்கு. பாருங்க எவ்வளோ அழகா அவர் வந்து அந்த பிஸ்னஸ் ஐடியாவை அவர் பாஸ் கிட்ட இருந்தே அவர் வந்து அவ்வளோ அழகா பிடிச்சிக்கிட்டாரு. இப்போ அவங்க ஒர்க்கும் பண்றாரு, ஆனா அவரோட சேலரி ரொம்ப கம்மி தான், 18,000 ரூபாய் தான் அவரோட சம்பளம். ஆனா அவருக்கு எக்ஸ்ட்ராவா இன்கம் பார்த்துங்க 35,000 ரூபாய். ஸோ நம்ம சுற்றி இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னு கொஞ்சம் காது கொடுத்து கேட்டோம் அப்படின்னாலே நமக்கு போதும். இப்போ உங்க சைடு வந்து ஒரு ஜெராக்ஸ்க்கு வந்து ஸ்கூல் நிறையா இருக்கு, காலேஜ் நிறையா இருக்கு, இல்லை அங்கே வந்து ஃபுல்லாகவே ஜெராக்ஸ் கடையே இல்லை, ஒரு சின்ன சின்ன விஷயத்த கூட வெளியே பக்கத்து ஊருக்கு தான் போகிறாங்க அப்படின்னும் போது அந்த இடத்துல நீங்கள் யோசிக்கணும், நம்ம வைக்கலாம் நல்லா போகும் அப்படின்ட்டு நீங்கள் வைக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அண்ணா வேலைக்கு போகிறாங்க. 9:30 மணிக்கு தான் அவர் பைக் எடுத்து கிளம்புவார் வீட்டில் இருந்து. அது வரையும் அவங்க வீட்டில் வந்து ஆட்டோ வாங்கி வச்சுட்டு ஸ்கூல் பசங்களை மார்னிங் 8 o'clockலாம் ஸ்கூலில் எடுத்துகிட்டு விடணும் இல்லையா, அந்த மாதிரி 8 o'clockலாம் ஸ்கூலில் எடுத்துகிட்டு போயிட்டு மார்னிங் ஒரே ஒரு ஷிஃப்ட் பார்க்குறாரு. ஈவினிங்க்கு கிடையாது, மார்னிங் மட்டும்தான் ஷிஃப்ட் அவருக்கு. ஆட்டோலுக்கு ஸ்கூலில் எடுத்துகிட்டு போயிட்டு விடுறாரு. இதான் இன்கமாகவே அவர் பார்க்குறாரு. ப்ளஸ் எக்ஸ்ட்ராவாக வேலைக்கு போகிறாரு. 9 மணிக்கு மேலே அவர் வேலைக்கு கிளம்பிடுவார். நான் சொன்னேன் இல்லையா, காருக்கு வந்து ரெண்டல் விட்டுறது அது ரொம்ப நல்ல வேலை. அவர் எக்ஸ்ட்ராவாக அதை கிராப் பண்ணிக்கிட்டாரு. லேண்டு வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த ஸ்பேஸ் சும்மாவே இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் குத்தகைக்கு விட்டுடலாம், இல்லை ரெண்ட்டுக்கு யாராச்சும் கேட்குறாங்க அப்படின்னா அதுக்கு ரெண்ட்டுக்கு விட்டுக்கலாம். இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மாவு பாக்கெட், இப்போ வந்து நம்ம ஏரியா சைடு வந்து மாவு அரைக்கிறாங்க அப்படின்னா மாவு பேக்கெட்ஸும் இல்லை, ஆனால் மாவு அரைக்கிற மிஷின் மட்டும் ஒன்றே ஒன்று இருக்குது, வேறு யார்கிட்டயும் இல்லை அப்படின்னா அந்த டைமில் நீங்கள் நல்லா போகும்னு நினச்சா நீங்கள் அந்த ஐடியாவை சூஸ் பண்ணிக்கலாம். எங்கள் சித்தி அப்படி தான் சூஸ் பண்ணிக்கிட்டாங்க. மாவு வந்து மிஷின் வாங்கி, சின்ன மிஷின் தான் வாங்கி வீட்லேயே வந்து மாவு பாக்கெட் அரைச்சி ஊற்றுறாங்க. அரை கேஜி பார்த்தீங்கன்னா 20 ரூபாய்க்கு விற்கிறாங்க. 1 கிலோ பார்த்தீங்கன்னா 40 ரூபாய் பாக்கெட்டாக விற்கிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கணும். உங்கள் ஏரியா சைடு உங்கள் ஃப்ரெண்டே சொல்கிறாங்க அப்படின்னா இது நல்லா போகுமா அப்படின்றத யோசித்து ஒரு நிமிஷம் பார்த்து அந்த பிஸ்னஸை நீங்கள் தாராளமாக ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா முன்னுக்கு வரலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன்ஸ்க்கான பிஸ்னஸ், சீசனல் பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து ஒரு கல்யாண விசேஷமாக இருந்தாலும் சரி, ஒரு காது குத்துற ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, சீமந்த ஃபங்க்ஷன் இருந்தாலும் ஒரு தட்டு வைக்கிறது, தாம்பலம் தட்டு வைக்கிறது வந்து ஒரு வழக்கமாக வச்சிருக்கோம் இல்லையா? அப்போ தட்டு வரிசை வைக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் வந்து யாருக்காச்சும் கொடுத்துட்றாங்க, இத்தனை தட்டு வச்சிருங்க, பழம் பூ எல்லாமே வரிசை தட்டோட ப்ளஸ் கிஃப்ட் பேக்கிங்கும் பண்ணி தந்துருங்க, ஒரு பை தேங்காய் எல்லாமே பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு. அந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் நீங்கள் வந்து தாராளமாக உங்களோட பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு தாம்பூல தட்டு வச்சு தரது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பையில் தேங்காய் இந்த மாதிரி எல்லாம் போட்டு எக்ஸ்ட்ராவாக ஏதாச்சும் ஒரு கிஃப்ட் அதுக்குள்ளே வச்சு தரது, உங்கள் ஹேண்ட்மேடாக பண்ணி வைக்கிற மாதிரி நீங்கள் பண்ணலாம். ஆனால் நீங்கள் டக்குன்னு ஃபஸ்ட்டு போகும்போது யாருமே கிடைக்க மாட்டாங்க, யாருமே உங்களை வந்து கூப்பிடவும் மாட்டாங்க இந்த மாதிரி வந்து ஃபங்க்ஷன்ஸ்க்காக பண்ணித்தாமா அப்படின்னு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுக்கு தெரிஞ்ச உங்கள் அப்பாக்கோ உங்கள் ஹஸ்பண்டுக்கோ உங்கள் தாத்தாக்கோ யாருக்கோ தெரிஞ்ச கேட்ரிங் சர்வீஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, நல்லா உங்கள் ஊர் சைடு பார்த்தீங்கன்னா உங்கள் ஏரியா சைடு பார்த்தீங்கன்னா யார் வந்து அடிக்கடி சமைக்க வருவாங்களோ அவங்க கிட்ட போயிட்டு உட்காந்து பேசுங்க. ஒரு நாள் உட்காந்து அவங்களுக்காக அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு அவங்க கிட்ட ஒரு நாள் உட்காந்து அவங்க கேட்ரிங் சர்வீஸ் கூட பேசுனீங்க, அந்த ஃபுட் ப்ரொவைட் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க கிட்ட போய் பேசி இந்த மாதிரி வந்து நான் வந்து தாம்பூல தட்டு ரெடி பண்ணி தரேன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிஃப்ட் பேக்கிங் பண்ணி தரேன், மேரேஜுக்கு சீமந்தத்துக்கு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து நான் விசேஷ நாட்களுக்கு கிஃப்ட் பேக்கிங் ரிட்டன் கிஃப்ட்லாம் பண்ணி தரேன் அப்படின்ற மாதிரி பேசுனீங்க அப்படின்னா கேட்ரிங் சர்வீஸில் இருக்கிற அவங்களே வந்து உங்களுக்காக ஒரு சில இடத்துல புக்கிங் பண்ணி தருவாங்க. நீங்கள் பேசுகிற விதத்தில் தான் இருக்குது, உங்களுக்கு இருக்கிற இன்ட்ரெஸ்ட் வந்து எந்த அளவுக்கு உங்களை முன்னேற்றி கொண்டு போகும் அப்படின்றது இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தீபாவளி சீசன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சோமாஸ் முறுக்கு அதிரசம் பண்ணி தரதெல்லாம் ரொம்ப எப்பவுமே அது வந்து பண்ணி தராங்க, எப்பவுமே trending இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் பண்ணி தரீங்க அப்படின்னா தீபாவளி டைமில் எடுத்துக்கோங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ ஒர்க் பண்ண முடியுமோ ஒர்க் பண்ணுங்க. கிட்டத்தட்ட 10,000 ரூபாய் அப்படின்றது இல்லத்தரசிகள் ஈஸியாக சம்பாதிக்க முடியும் தீபாவளி டைமில். ட்ரை பண்ணி பாருங்க. இத்தனை வருஷம் நீங்கள் பண்ணதில்லை அப்படின்னும் போது இந்த வருஷம் தீபாவளி சீசனுக்கு சோமாஸ் முறுக்கு அதிரசம் இந்த மாதிரி உங்கள் ஊர் சைடு யாராச்சும் கேட்குறாங்க, இல்லை சிட்டி சைட்லேருந்து யாராச்சும் கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் பண்ணி தர மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் பேக்கேஜ் போட்டு அவங்களுக்கு பேக் பண்ணி தந்தீங்க அப்படின்னா தாராளமாக வாங்கிப்பாங்க. ஏன்னா ஹோம்மேடில் செஞ்சு தரோம் அப்படின்னா அதிரசம் முறுக்கு சோமாஸ்லாம் நிறைய பேருக்கு பண்ண தெரியாது அப்படின்னும் போது நம்ம பண்ணி தரோம் அப்படின்னா தாராளமாக வாங்கிப்பாங்க. இப்போ வெயில் காலம் அப்படின்ற மாதிரி இருந்தால் ராகி கூழ் வைக்கிறது, களி வைக்கிறது, அதுக்கப்புறம் மோர் ஜூஸ் இந்த மாதிரி போட்டு தரது. இதுவே மழை காலமாக இருந்தால் பஜ்ஜி சுடுறது, போண்டா சுடுறது, இந்த மாதிரிலாம் நீங்கள் சீசனுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. இது மாதிரி ஒரு பிஸ்னஸ் வந்து நம்ம பண்ணிக்கலாம். பெரிய அளவுக்கு தான் இந்த பிஸ்னஸ் பண்ணணும்னு இல்லை, உங்கள் வீட்டு முன்னாடியே ஒரு டேபிள் மட்டும் போட்டு கூட இதை நீங்கள் வச்சு விற்கலாம். அந்த அளவுக்கு நல்லா போகும். நாலாவதாக பார்த்தீங்கன்னா நம்மளோட இடத்தெல்லாம் ரெண்டலுக்கு விடுறது. இப்போ நீங்கள் வந்து அபாகஸ் கிளாஸ் வச்சுக்கிறதுக்கு உங்கள் சைடு வந்து கேட்குறாங்க அப்படின்னா உங்ககிட்ட ஸ்பேஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக ரெண்ட்டுக்கு விட்டுருங்க. டான்ஸ் கிளாஸ்க்கு, யோகா கிளாஸ்க்கு, கராத்தே கிளாஸ்க்கு இதுக்கெல்லாம் நீங்கள் ரெண்ட்டுக்கு விட்டிங்கனாலே உங்களுக்கு இதெல்லாம் ஒரு சைடு இன்கமாக அமையும். இப்போது நீங்கள் வந்து சாரீ டிராப்பிங் வந்து கற்றுக்குறீங்க, யூடியூப் பார்த்தோ இன்ஸ்டாகிராம் பார்த்தோ இல்லை ஏதோ கிளாஸ் போயோ நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா 250 ரூபாய்க்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்மாலாக தான் நம்ம பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணும். எப்போவுமே ஹை லெவலுக்கு போயிட்டோம் அப்படின்னா நம்மக்கிட்ட யாரும் வரமாட்டாங்க. ஃபஸ்ட்டு நம்மளை வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிய வைக்கணும். நம்ம இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்றது தெரிய வைக்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயமே. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பண்ணணும். ஒரு 200 ரூபாய் 250 ரூபாய்க்கு நீங்கள் சாரீ ட்ராப்பிங் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா, நீங்கள் நல்லா பண்ணுறீங்க அப்படின்னா உங்ககிட்ட அடுத்த அடுத்த வாட்டி அடுத்த வாட்டி உங்ககிட்ட தான் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அதனால் தாராளமாக நீங்கள் சாரீ ட்ராப்பிங் ஒரு பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சின்ன அமௌண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்கள் இன்கம் நல்லா வரும். நீங்கள் வீட்டில் இருந்து கூட செய்யலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எப்பயும் மாதிரி டைலரிங்கும் ஆரி ஒர்க்கும் எப்போவுமே trending இல் தான் இருக்கும். டைலரிங்கை பொறுத்தவரையும் நீங்கள் கற்றுக்குறீங்க அப்படின்னா ஆரி ஒர்க்கும் சேர்ந்து கற்றுக்கிற மாதிரி பாருங்கள். அப்படி ஆரி ஒர்க் தெரியல அப்படின்னா யாராச்சும் ஒரு ஆளை வந்து கூப்பிட்டு வச்சுக்கோங்க. இல்லை அவங்க வீட்டில் இருக்காங்க, நீங்கள் டைலரிங் பண்ணி அவங்கக்கிட்ட கொடுத்தா ஆரி ஒர்க் போட்டு தந்துடுவாங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் வீட்டில் கூப்பிட்ட ஒரு ஆளுக்கு 700 ரூபா தரணும் ஒரு நாளைக்கு. இல்லைங்க அவங்களும் வீட்டில் தான் இருக்காங்க, நான் டைலரிங் கற்றுக்கிட்டு அவங்க ஆரி ஒர்க் கற்றுக்கிட்டாங்க அப்படின்னும் போது நீங்கள் வந்து ஆரி ஒர்க்கு போட அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு டைலரிங்கை நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஊரில் 2 பேர் இருக்கீங்க, ஒரு சிட்டி சைடு 2 பேர் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் கூடயே மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தால் தாராளமாக நீங்கள் ஒர்க் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஆரி ஒர்க்கு நீங்கள் ஒரு பிஸ்னஸாக பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஒரு 4லேருந்து 5 பேர் வரையும் கூப்பிட்டு உங்கள் வீட்டில் உட்கார வச்சுக்கோங்க. டைலரிங் பண்ணுறாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட ஆர்டர் கேட்டு வாங்கிக்கோங்க. யார் வந்து டைலரிங்க்கு கொடுக்குறாங்களோ அவங்க நிறைய பேர் வந்து ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தால் ஆரி ஒர்க் போடணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி டைமில் நீங்கள் அதை வந்து வாங்கி நீங்கள் ஆரி ஒர்க் போட்டு டைலரிங்க்கு அவங்கக்கிட்ட கொடுத்துடலாம். ஆரி ஒர்க்கை பொறுத்தவரையும் ஒரு ஆளுக்கு 700 ரூபாய் கேட்பாங்க ஒரு நாளைக்கு. அந்த மாதிரி கூட நீங்கள் ஒரு ஆளுக்கு 700 ரூபாய் கொடுத்து உங்கள் பிஸ்னஸ் நல்லா போகிற அளவுக்கு நீங்கள் கொடுத்து வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு சில பேர் டைலரிங் பண்ணுறவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஆரி ஒர்க் போடுறதுக்கு ஆள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆரி ஒர்க் போடுறதுக்கு வாங்கி வச்சுக்கிட்டு ஆரி ஒர்க் போடுற இடத்துல கொடுத்துட்டு ஆரி ஒர்க் அவங்கள போட வச்சுட்டு டைலரிங் இவங்கள பண்ணி தந்துடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் யோசிக்கணும் உங்கள் பிஸ்னஸ்க்கு எது கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஆரி ஒர்க் நீங்களே போட்டுக்கணுமா இல்லை ஆரி ஒர்க் கொடுத்துக்கிட்டு நீங்கள் டைலரிங் மட்டும் பண்ணிக்கலாமா அப்படின்ற மாதிரி பார்த்தா ஒரு பிஸ்னஸ். இந்த கப் சாம்பிராணி போடுறது, ஊதுபத்தி போடுறது, பஞ்சகாவிய விளக்கு போடுறது, இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் போடணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. இல்லை பார்த்தீங்கன்னா பிலோனா ப்ராசஸ்லாம் ஒன்றும் இல்லை. பழைய காலத்தில் நம்ம தயிரை உரம் ஆக்கி தானே நெய் செய்வோம். அந்த மாதிரிலாம் செஞ்சிங்கன்னா நீங்கள் 3000 ரூபாயிலேருந்து 4000 ரூபாய் வரையும் வாங்கலாம். மாட்டுப்பாலாக இருக்கணும் கண்டிப்பாக. அப்போ தான் வந்து இந்த மெத்தட் கரெக்டாக இருக்கும். தேன் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் தேன் எடுத்துருக்கணும். நிறைய பேர் வந்து வில்லேஜ் சைட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் தேன் எடுத்து தருவாங்க. வில்லேஜ் சைட்லாம் நிறைய தேன் வந்து விற்கிறதெல்லாம் நார்மலாகவே பண்ணுவாங்க. அங்கே நீங்கள் வாங்கி கூட சிட்டி சைட் வந்து உங்களுக்கு ஏற்ற லாபத்துக்கு கூட விற்றுக்கலாம். இப்போ வில்லேஜ் சைட் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் தேனே கம்மியான விலைக்கெல்லாம் கிடைக்கும். அந்த ஒரிஜினல் தேன் வாங்கி நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராம்லேயோ யூடியூப்லேயோ இல்லை உங்கள் சிட்டி சைடு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் அளவுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் வேணுமோ, ஒரு 100 ரூபாவோ 50 ரூபாவோ 200 ரூபாவோ உங்களுக்கு வேண்டிய அளவுக்கு நீங்கள் லாபத்துக்கு விற்றுக்கலாம். எல்லாமே பிஸ்னஸாக பண்ணுறவங்களும் இருக்காங்க இப்பயும். இந்த தேன் விற்கிறதா இருந்தாலும் சரி, வில்லேஜ் சைடு வாங்கி சிட்டி சைடு விற்கிறாங்க. இந்த நெய்யாக இருந்தாலும் சரி, மாட்டுப்பாலை பார்த்தீங்கன்னா வில்லேஜ் சைடு வாங்கி அவங்க உருக்கி நெய்யாக்கி அதை வந்து சிட்டி சைடு வித்துடுறாங்க. 3000 to 4000 வரையும். அது கப் சாம்பிராணியும் அதே மாதிரி நம்மளே வந்து வாங்கி செய்யலாம். ஒரு பிஸ்னஸாக பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் கற்றுக்கிட்டோம் அப்படின்னா போதும், இது எல்லாமே நம்ம பிஸ்னஸாக அமையும். எட்டாவதாக பார்த்தீங்கன்னா எக் பிஸ்னஸ். இந்த முட்டை பார்த்தீங்கன்னா ஹோல்சேலில் வாங்கி விற்பாங்க. ஹோல்சேல் கடையே இருக்கும் முட்டைக்கு அப்படின்னு தனியாக. இதில் நிறைய லாபமும் இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது லாபம் கிடைக்காது, நஷ்டமாக தான் இருக்கும். போக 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 உங்கள் பிஸ்னஸை டெவலப் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு லாபம் கிடைக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா வீட்லேயே வந்து கோழியெல்லாம் நிறையா வச்சுருக்கீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு இது லாபமாக இருக்கும். ஏன் அப்படின்னா ஒரு கோழி பண்ணை இருக்குது அப்படின்னும் போது முட்டை அப்படின்றது நீங்கள் தாராளமாக ஹோல்சேல் விலைக்கு நிறைய பேருக்கு விற்கலாம். முட்டையிலையும் நிறைய நெகட்டிவ் இருக்குது, நிறைய பாசிட்டிவும் இருக்குது. சீக்கிரமாக கெட்டு போகிற தன்மையும் நிறைய இருக்கிறதால நிறைய கெட்டு போச்சு அப்படின்னா யாருக்கும் விற்க முடியாததை. அதனால் எக் பிஸ்னஸும் பண்ணலாம். பட் உங்கள் அளவுக்கு என்ன அளவுக்கு உங்களுக்கு தெரியுமோ அந்த அளவுக்கு ஒரு வாட்டி முயற்சி பண்ணி பாருங்கள். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்னஸ் வந்து இப்போது ரொம்ப நிறையா போயிட்டு இருக்குது. பாக்ஸில் வந்து லஞ்ச் ரெசிபிஸ் பேக் பண்ணி வீட்டு முன்னாடியே டேபிள் போட்டு வச்சு விற்றுட்டு இருக்காங்க. ஒரு டப்பா பார்த்தீங்கன்னா 30 ரூபாயிலேருந்து 40 ரூபா. ஆஃபீஸ் போகிறவங்க, வெளியே வேலை செய்கிறவங்க, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாங்கிடுறாங்க. வீட்டில் சமைக்க முடியாதவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டப்பாவில் தான் வாங்கிட்டு போகிறாங்க. லெமன் ரைஸு, புளி சாதம், கர்ட் ரைஸ், அப்புறம் வெஜிடபிள் ரைஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாலுமே பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதம், இந்த அஞ்சுமே பார்த்தீங்கன்னா டப்பா போட்டு வீட்டு முன்னாடி ஒரு டேபிள் போட்டு இந்த 5 ரைஸுமே ஒயிட் கலர் பிளாஸ்டிக் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் தான் போட்டு விற்கிறாங்க. ஒரு டப்பா 40 ரூபாயிலேருந்து 30 ரூபாய் வரையும் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி அலுமினியம் ஃபாயில் இருக்கு இல்லையா, அந்த டப்பாலையும் போட்டு விற்கிறாங்க. இந்த மாதிரி பேக் பண்ணி 70 ரூபாய், 80 ரூபா அப்படின்னு சொல்லி 100 ரூபா அப்படின்னு. நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா சமைச்சு முடிச்சுட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி பேக் பண்ணி உங்கள் வீட்டு முன்னாடி டேபிள் போட்டு இந்த மாதிரி வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா வியாபாரம் இருக்கும். இந்த மாதிரிலாம் விற்றுட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த பிஸ்னஸும் நீங்கள் ஒரு ஸ்மால் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா வீட்டில் இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள் இந்த பிஸ்னஸை. வீட்டுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு ஸ்டூல் போட்டு சேல்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டியூஷனையும் இப்போ ஒரு பிஸ்னஸாக ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க இதுக்காகவே ஒரு 2000க்கு ரெண்ட் எடுத்து ஒரு ரூம் மாதிரி ஒரு ரெண்ட் எடுத்து அவர் பார்த்தீங்கன்னா டியூஷன் எடுக்கல, ஒரு 3 காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை வச்சு டியூஷன் எடுக்கிறாரு. கிட்டத்தட்ட 35 பேர் படிக்கிறாங்க. எல்கேஜி ஸ்டூடெண்ட்ஸ்ல இருந்து 12th standard students வரையும் படிக்கிறாங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் இத்தனைக்கும் நடத்துறாங்க, 3 பேர் நடத்துறாங்க. அவங்களோட சேலரி, காலேஜ் ஸ்டூடெண்ட்டோட சேலரி பார்த்தீங்கன்னா 3000லேருந்து 4000 தான் தராரு. ஆனால் பிஸ்னஸ் நடத்தவர் எவ்வளோ ஒரு ட்ரிக்கியான பர்சன் பாருங்கள். அவர் ஒரு ஸ்பேஸை ரெண்ட் எடுத்து 2000க்கு ஒரு 3 காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை வச்சு 3000லேருந்து 4000 வரையும் கொடுத்துருக்காரு. ப்ளஸ் வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 35 பேர் LKG to 12th standard வரையும் அந்த டியூஷனில் படிக்கிறாங்க. ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா 700 ரூபா 500 ரூபா அப்படின்னு வாங்கிட்டு இருக்காங்க. இதுவும் ஒரு பிஸ்னஸாக ரன் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் உங்கள் சைடு நல்லா போகும்னு நினச்சா இந்த பிஸ்னஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக சிட்டு நடத்துறது பார்த்தீங்கன்னா நார்மலாக எல்லாருமே ரன் பண்ணிட்டு இருக்குது. உங்களுக்கு சிட்டு நடத்த நல்லா தெரியும் அப்படின்னா இதை ஒரு பிஸ்னஸாகவே நீங்கள் பண்ணலாம். 50,000 ரூபாய் சிட்டு, 1 லட்ச ரூபாய் சிட்டு, 2 லட்ச ரூபாய் சிட்டு, 3 லட்ச ரூபாய் சிட்டு அப்படின்ற மாதிரி நீங்கள் நடத்திக்கலாம். ஆனால் நீங்களும் யாரையும் ஏமாற்றக்கூடாது, உங்ககிட்ட சிட்டு போடுறவங்களும் யாரையும் ஏமாற்றாமல் நீங்கள் பார்த்துக்கிற மாதிரி இருந்தால் தான் இந்த பிஸ்னஸ் கரெக்டாக இருக்கும். இந்த சிட்டு பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா நிறைய இல்லத்தரசிகள் தான் பண்ணிட்டு இருக்காங்க. இது உங்களுக்கு நல்லா தெரியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக பண்ணலாம். உங்களை சுற்றி இருக்கிறவங்க யாரும் உங்களை ஏமாற்ற மாட்டாங்க, நீங்களும் யாரையும் ஏமாற்ற மாட்டீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த சிட்டு பிஸ்னஸாக பண்ணலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பூ விற்கிறது தான். பூ விற்கிறத பார்த்தீங்கன்னா நார்மலாகவே பார்த்தீங்கன்னா அவங்க செடியில் வளைஞ்ச பூவை வீட்டு முன்னாடி பார்த்தீங்கன்னா குழந்தைங்க கிட்ட கவர் போட்டு கொடுத்துருவாங்க. அதை வந்து பைக்கில் போகிறவங்க வரவங்க வாங்கி விற்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு சிஸ்டர் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, காலையில் பார்த்தீங்கன்னா பாரிஸ்க்கு வந்து வேலைக்கு போயிடுவாங்க. பாத்திர கடையில் வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் பார்த்தீங்கன்னா 6 மணி ட்ரெயினுக்கு வருவாங்க இல்லையா? அந்த 6 மணி ட்ரெயினுக்கு வரும்போது பாரிஸ்ல இருந்து பூ வாங்கிட்டு வந்துடுவாங்க. மல்லிப்பூ, அப்புறம் சாமந்தி, கனகாமரம், முல்லைப்பூ, இந்த 4 பூவுமே வாங்கிட்டு வந்துட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பாக கீழே உட்காந்துட்டு இருப்பாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கவர்லாம் கொடுத்துட்டு கவருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஒரு கவர் 20 ரூபா 10 ரூபா அப்படின்னு சொல்லி 30 ரூபா அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக விற்றுருவாங்க. காலையில் பத்திர கடைக்கு வேலைக்கும் போகிறாங்க. ஈவினிங் 6 மணி ட்ரெயினில் ஃபுல்லாக வந்து பூவை வந்து சேல்ஸ் பண்ணிடுவாங்க. இதை அவங்க ஒரு பிஸ்னஸாகவே பண்ணிகிட்ருக்காங்க. அழகாக யோசிச்சு பண்ணுறாங்க பாருங்கள். அவங்க வெளியே வாங்கிட்டு வர்றது பல்காக வாங்கிட்டு வருவாங்க. ஆனால் ஒரு கவர் போட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ஹெல்ப் பண்ணுறாங்க. ஒரு கவரில் பூ போட்டு இவ்வளோ பூ அப்படின்னு போட்டு அவங்க அதை ஃபுல்லாக சேல்ஸ் பண்ணிடுவாங்க. ட்ரெயினை விட்டு இறங்கும் போது அவங்க வாங்கிட்டு வந்தால் ஒரு பூ கூட மிச்சம் இருக்காது. அப்படி இருந்தால் அந்த ட்ரெயின்லேருந்து இறங்கி நெக்ஸ்ட் ட்ரெயினுக்கு 7 மணி ட்ரெயின் ஏறி நெக்ஸ்ட்டு விற்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அவங்க பிஸ்னஸாகவே பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த சாரீஸு குர்த்திஸ்லாம் பார்த்தீங்கன்னா அதை வச்சு பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் பேங்கிள்ஸ் ரொம்ப trending போயிட்டுருக்கு. ஸ்டோன் ஒர்க் போட்டு த்ரெட் ஒர்க் போட்டு நார்மலாகவே 500 ரூபாய்க்கு இருக்குது. 500 ரூபாலேருந்து 700 ரூபா, 1300 ரூபா, 1500 ரூபா நார்மல் ரேஞ்சு சொல்கிறேன் நான். கிட்டத்தட்ட 2000 ரூபாய் வரையும் கூட இந்த மாதிரி ஸ்டோன் போட்டு த்ரெட் பேங்கிள்ஸும் ஸ்டோன் ஒர்க் பேங்கிள்ஸும் பண்ணி தராங்க. அவங்களோட சாரீஸ்க்கு ஏற்ற மாதிரி குர்த்திஸ்க்கு ஏற்ற மாதிரி. இதை பார்த்தீங்கன்னா ஒரு ரூம் எடுத்து பல்காக ஒரு 3 பேர் வேலை செஞ்சு இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அந்த என்ன சாரீ என்ன குர்த்தி அப்படின்றது வாட்ஸ்அப் பண்ணிடுறாங்க. இவங்க 3 பேரும் வந்து என்ன பேங்கிள் எடுக்கிறது அப்படின்னு சூஸ் பண்ணி ஒருத்தர் பேங்கிள் போடுறாங்க, ஒருத்தர் த்ரெட்டு போடுறாங்க, ஒருத்தங்க ஸ்டோன் ஒர்க் போட்டு அந்த பேங்கிள்ஸை பேக் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிடுறாங்க. இதுக்கு அவங்களுக்கு நல்ல ஏர்னிங்.
இதில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்களும் இதை வீட்டில் இருந்து தாராளமாக செய்யலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த டிரைவிங் கிளாஸ் எடுக்கிறது உங்களுக்கு தெரியும் அப்படின்னா நீங்கள் ஒரு 2-3 பேருக்கு டிரைவிங் சொல்லித்தரலாம். உங்களுக்கு கார் ஓட்ட தெரியும் அப்படின்னா டிரைவிங் கிளாஸ் எடுங்க. பியூட்டிஷியன் நல்லா நீங்கள் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து பியூட்டிஷியன் படிச்சுட்டும் வீட்டில் தான் இருக்கீங்க அப்படின்னா ஒரு வாட்டியாச்சு யாருக்காச்சும் போயிட்டு ஒரே ஒரு வாட்டி ஃப்ரீயாக பண்ணித்தாங்க. நான் வந்து ரொம்ப செலவு பண்ணி ஃப்ரீயாக பண்ணித்தர சொல்ல, ஒரே ஒரு வாட்டி நீங்கள் இது வரையும் ஒர்க்கே பண்ணலை, ஆனால் உங்கள் சைடு யாருக்குமே நீங்கள் பியூட்டிஷியன் படிச்சுட்டு நீங்கள் நல்லா பண்ணுவீங்கன்னு தெரியாது அப்படின்னா அட்லீஸ்ட் சீமந்தத்துக்காச்சும் போயிட்டு அவங்களுக்கு பியூட்டிஷியன் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு எல்லாத்துக்குமே கம்பல்சரி உங்களை கூப்பிடுவாங்க. ஏன் சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ரிலேட்டிவ்ல ஒரு சிஸ்டர் வந்து அப்படி தான், அவங்க பியூட்டிஷியனுக்கு படிச்சுட்டு இருந்தாங்க. யாருக்குமே வந்து இவங்க அவ்வளோ நல்லா போடுவாங்க அப்படின்னு தெரியாது. ஒரே ஒரு வாட்டி ஒரு சீமந்தத்துக்கு மட்டும்தான் பண்ணாங்க. அதுக்கப்புறமே எல்லாருமே அவங்கள கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சீமந்தத்துக்கு ஃப்ரீயாக தான் பண்ணி கொடுத்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் எல்லார்கிட்டயும் காசு வாங்க ஆரம்பித்தாங்க. அதனால் உங்களோட திறமை யாருக்கும் தெரியாதுன்ற பட்சத்தில் அவங்க உங்களை கூப்பிட மாட்டாங்க. நீங்கள் ஒரு வாட்டி உங்கள் திறமையை காட்டினீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு அடுத்த வாட்டிலேருந்து உங்களை தான் கூப்பிடுவாங்க. அஞ்சாவது கடைசியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு டிப் சொல்கிறேன். நீங்கள் பெரிய அளவுக்கு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த சிட்டி சைட்லலாம் ஒரு அமௌண்ட்டுக்கு வீடு வாங்கி வச்சுருவாங்க. ஒரு 60 லட்ச ரூபாய்க்கு வீடை வாங்கிடுவாங்க. வீடை வாங்கி அவங்க ஒய்ஃப் மேலே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி முடிச்சிருவாங்க. முடிச்சுட்டு அந்த அமௌண்ட் அவங்களுக்கு எப்போ டபுள் ஆகுதோ அதை வந்து 60 லட்ச ரூபா அப்படின்றது 1 கோடி ரூபாய்க்கு யார் அந்த வீடை கேட்குறாங்களோ அது வரையும் அவங்க அதை விற்க மாட்டாங்க. எப்போ அந்த ரேட்டு 1 கோடி ரூபாய்க்கு வருதோ அதுக்கடுத்த 2-3 மாதத்துலேயே அந்த வீட்டை டபுள் ரேட்டுக்கு விற்றுட்டு அந்த ரேட்டோட ரெஜிஸ்ட்ரேஷன் முடிச்சிருவாங்க. இதை நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு வீடு வாங்குறாங்க 50 லட்ச ரூபா அப்படின்னு, அதை டபுள் ரேட் ஆகிறதுக்கு 2 months wait பண்ணுறாங்க. டபுள் ரேட் ஆனவுடனே அதை விற்றுட்டு வந்துடுறாங்க. ஒரு ஃப்ளாட், ஒரு லேண்டும் அப்படி தான். ஒரு விவசாய லேண்டை வாங்குறாங்க, வாங்கிட்டு அசால்ட்டாக அதை ஃப்ளாட் போட்டு டபுள் ரேட்டுக்கு விற்றுட்டு போயிடுறாங்க. இதையும் ஒரு சில பேர் பிஸ்னஸாகவே பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை எல்லாமே என் கண் முன்னாடி பார்த்த விஷயங்கள் தான். அதனால தான் இது எல்லாமே உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த 15மே உங்களுக்கு ஓரளவுக்கு மைண்ட் ஐடியாஸும் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஐடியாஸில் ஒன்றாச்சும் உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருந்தாலும் சொல்லுங்கள். இல்லை உங்ககிட்ட வேறு ஏதாவது ஐடியாஸ் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.